வணக்கம். நம்ம சேனலில் உள்ளூர் விடுமுறை, பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அறிவிக்கக்கூடிய விடுமுறை சார்ந்த வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் 4 நாட்கள் விடுமுறை சார்ந்து அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்த 4 விடுமுறை நாட்கள் எந்த நாளில் வருகிறது, எதன் காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு ஆண்டினுடைய தொடக்கத்தில் தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் பொது விடுமுறை நாட்கள் பட்டியல் வெளியிடப்படும். அது தவிர தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள், முக்கிய நிகழ்வுகள் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பில் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். அவ்வாறு அறிவிக்கக்கூடிய உள்ளூர் விடுமுறையானது அரசு அலுவலகங்களில் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு பொருந்தும். மேலும் உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் மற்றொரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் 3 நாட்கள் தொடர்ந்து விடுமுறை வருகிறது. அதாவது நாளை 10-4-2025 வியாழக்கிழமை மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு பொது விடுமுறை நாள். அதே போல் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு பொது விடுமுறை நாளாகும். இதற்கு இடையில் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி மற்றும் 13ஆம் தேதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 2 தினங்கள் வழக்கம் போல விடுமுறை. இடையில் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டுமே வேலை நாளாக உள்ளது. இந்த நிலையில் நாளை 10-4-2025 வியாழக்கிழமை மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு விடுமுறையாக இருக்கும் நிலையில் அதற்கு அடுத்தபடியாக சனி ஞாயிறு திங்கள் என தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறையாக வருகிறது. அன்றைய தினங்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். மேலும் சொந்த ஊர்களுக்கு செல்ல விரும்பக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த விடுமுறை மிகவும் மகிழ்ச்சியாக அமைந்துள்ளதோடு மாணவர்கள் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தொடர் விடுமுறை சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.